வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஜனவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கன்னி ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். பொதுவாக கன்னி ராசிக்கு மட்டுமே புதன் பகவான் அதிபதியான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா இன்றைக்கி புதன் பகவான் தான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி இந்த புதன் பகவான். நம்ம எவ்வளோ படிக்கணும், நம்ம எவ்வளோ பேசிக்கணும், எவ்வளோ யோசிக்கணும், இது எல்லாமே டிசைட் பண்ணுறவர் யாருன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் தான். சரிங்களா? அதே மாதிரி யாருன்னா நிலம் ராசின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னி ராசிக்கு என்ன சொல்லுவோம்னா நிலம் ராசி. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலப்புருஷ சக்கரத்தின்படி ஆறாவது ராசி. சரிங்களா? காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? அப்போ இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் நம்ம சொன்னோம். ஆனால் இந்த கன்னி ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் யார் யார் அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மூன்று கிரகங்கள் தான் இந்த கன்னி ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள். அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னா, என்னடா அவரும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, நாம்பளும் கன்னி ராசி, அவன் நல்லா இருக்கிறான், நாம் ஏன் கஷ்டப்படுறோம்? அவன் பார்த்தா மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், நம்ம பார்த்தா மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்க முடியலையே. இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். காரணம் என்னன்னா நம்மளுடைய ராசி ஒன்று தாங்க, நட்சத்திரம் வெவ்வேறு. சரிங்களா? அப்படி பார்த்தா படிக்காத மாதம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிப்பான். படித்து வேலைக்கு போயிட்டுருக்குறோன்னு பார்த்தா மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிப்பான். அப்போ அதுவும் நமக்கு மனசு மைண்டில் ஓடிட்டே இருக்கும், படிக்காதவனே பரவாயில்ல போல் இருக்குது, படிச்சுட்டு நம்ம எந்தனா இவ்வளோ தானே சம்பாதிக்கிறோம் அப்படி நம்ம நினைப்போம். இது என்னதுக்கு காரணம் சொல்கிறோம்னா, ஒரு ஒரு ஜாதகத்தில் அதாவது ஒரு ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து மூணு பேர். அந்த மூணு பேரும் நம்ம ராசிக்கு அதிபதி, மொத்தம் நாலு பேருமே நம்ம ஜாதகத்தில் எப்பயுமே பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்போ தான் நமக்கு நல்லா இருக்கும். அப்போ நமக்கு திசா புத்தி நல்லா இருக்கும்போது அப்போ நம்ம திசா புத்தி அந்த நான்கு கிரகங்கள் நல்ல இடத்துல உக்காந்து நம்மளை பார்வை பார்க்கும்போது நமக்கு நல்ல யோகத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ நம்ம ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவான். அவர் வந்து பார்த்துட்டுனா உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தை கொடுத்துருக்கிறார்.
அப்போ உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்துக்கு அதிபதி யார்? இந்த சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு, அதாவது இப்போ எப்படின்னா பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி. பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதினா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்துக்கு அதிபதி. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி தான் இந்த உடைய சூரிய பகவான். அப்போ இந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு இப்போ நாலாவது வீட்டில் இருக்கிறாரு, தனுசு ராசியில் இருக்கிறார். எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு? பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தனுசு ராசியில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு டிகிரியில் இருக்கிறார். அப்போ அந்த நாலாவது வீட்டில் வந்து உங்கள் பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி நாலாவது வீட்டில் போய் உக்காராரு அப்படின்னா இன்றைக்கி நல்லது பண்ணுவாரா? பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி வேணா இருக்கலாம், ஆனால் உக்காந்துருக்கிற இடம் அருமையான இடத்துல உட்காந்துருக்கிறார். நாலாம் இடம் மாதிரி ஸ்தானம், சுகஸ்தானம். மாதிரிஸ்தானம்னா அம்மா, அம்மாவோட வீட்டில் உட்காந்து சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். அப்போ அம்மாவுக்கு உடல் உபாதிகள் இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துருவார். தாய்க்கு பின் தாரம்ன்ற மாதிரி உடல் உபாதிகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார். அப்போ நாலாம் இடத்துல உட்காரும்போது முதல்ல என்ன பண்ணுவார்னா மருந்து, மாத்திரை, உடல் உபாதிகள், ஹெல்த்து கண்டிப்பாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மனசுக்குள்ளார நிறைய கேள்வி இருக்குது. என்னடா எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பாவுக்கு செலவாக இருக்குதுங்க, எங்கள் அப்பா நல்லா இருக்கிறாருங்க, எங்கள் அம்மாவுக்கு செலவாக இருக்குது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை இல்லை, என் மனைவிக்கு சரியில்லை, என் கணவனுக்கு சரியில்லை, என் பிள்ளைகளுக்கு சரியில்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ உக்காந்துருக்கிற இடம் சூரிய பகவான் நட்பு கிரகமாக உட்காந்துருக்கிறார். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் உடல் உபாதிகளெல்லாம் இப்போ மேம்படும். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் அப்படின்னா அதாவது நீர் ராசி. நீர் ராசின்னா இன்றைக்கி வந்து சந்திரனுக்கு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நாளில் டக்குன்னு மாறிடுவார். ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறிடுவார். அவர் தான் சந்திரன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டுக்கு அதிபதி. உங்களுக்கு எப்பயுமே இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இன்றைக்கி சனி பகவான் தான். பதினொன்றாவது வீடுன்றது லாபஸ்தானம். பதினொன்றாம் இடம் நமக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும், நம்ம நினைச்ச கனவு நனவாக்க முடியும். ஏன்னா கணவனும் மனைவியும் உக்காந்து யோசித்து யோசித்து வீடு கட்டலாமா, மண் வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, நம்ம நினைக்கிறோமே தவிர நம்மளால் பண்ண முடியலையே, ஏன் நம்ம இப்படியே இருக்கிறோம் அப்படி நினச்சி நம்மளால் யோசிச்சுட்டே இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் அந்த பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி நல்ல ஒரு இடத்துல நல்ல பொசிஷனில் இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ அந்த சந்திரன் வந்து அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கு அவர் அதிபதி.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் நாலாவது பாவகத்தில் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தனுசு ராசியில் இரநூத்தி அறுபத்தி ஆறு டிகிரியில் இப்போ இருக்கிறாரு. சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னேன். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்துக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் உங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். எப்பயுமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் மூணாம் இடம்ன்றது தான் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம். எட்டாம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம். இந்த உடல் உபாதிகளை விலகி நல்ல நிலைமையில வச்சிருக்கிறான்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அப்போ பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு மூணு எட்டுக்கு அதிபதி யாரு? இந்த செவ்வாய் பகவான். அப்போ அந்த மூணு எட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இப்போ பதினொன்றாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். நான் முன்னே சொன்னேன், ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொருத்தருக்குமே பதினொன்றாவது இடம்தான் முக்கியமான இடம். அப்படி பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது இடத்துக்கு அதிபதி சந்திர பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலில் உட்காந்துருக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எட்டுக்குடையவன் அதிபதி போய் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சி நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார். அப்போ நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த செவ்வாய், அதாவதுன்றது செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் இல்லைங்களா. பூசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் கடக ராசியில், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஏழு டிகிரியில் இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதியும் யார் யார்? சூரியன், சந்திரன், செவ்வாய். இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த மூணு பேரும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி புதன், ஞானக்காரகன், கல்விக்கு அதிபதி. இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் என்னைக்காவது நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்கன்னு பார்த்துருக்கீங்களா? அது முதல்ல பாருங்கள். ஏன்னா அப்படி நீங்கள் வந்து கரெக்டாக உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஒன்றோட ஒன்று இணைஞ்சி ஒரு பார்வை பார்த்தா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி எப்படி நம்ம சொல்கிறோம், கணவனும் மனைவியும் ஒத்து போனால் தான் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒரு வீட்டுக்கு வந்து முதல்ல ஒரு பெண் நல்லா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோ, கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு வீட்டில் பெண்ணு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். ஒரு பெண் அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண்ணால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
சரிங்களா? பழமொழி சொல்லுவாங்க, அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த வாட்டி பரவாயில்லடா நல்லா இருக்கிறாங்க சொல்கிறோமா? ஏன்னா இன்றைக்கி அந்த பொண்ணு நாலு காசு மிச்சப்படுத்துறதும் அந்த பெண்ணு தான், தேவையில்லாத செலவுகள் பண்ணுறதும் ஒரு பெண்ணு தான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ரெண்டுமே நல்லா இருக்கிறோன்னு சொல்கிற மாதிரி ஒரு இடத்துல நம்ம உட்காரோம்னா நம்ம ராசிக்கு அதிபதி, நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி, நமக்கு நடக்க வேண்டியது திசா புத்தி அந்தரம், இது எல்லாமே நல்லா இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் முயற்சி பண்ண முடியும், அப்டேட் ஆகும். அப்படி இல்லைன்னா பழமொழி சொல்கிற மாதிரி தான், தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒட்டுற மண்ணு ஒட்டாது. சரிங்களா? ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். அப்போ நம்ம எதிர்பார்க்குற அதிர்ஷ்டம் நமக்கு அந்த இடத்துல கிடைக்காது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகம் நல்லா இருக்கணும், முழுக்க முழுக்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி இதெல்லாம் பார்க்காம நம்ம சொன்ன மாதிரி அவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம் நல்லா இல்லை, நாம் நல்லா இருக்கிறோம், இவங்க நல்லா இல்லை அப்படி நம்ம பார்த்தோம்னா ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய கிரகத்துக்கு அதிபதி நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை பார்க்கணும் ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் விருச்சக ராசியில் இரநூத்தி முப்பத்தஞ்சு டிகிரியில் இருக்கிறாரு உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படி இருக்கிறவர் உங்களுக்கு என்னென்ன நல்லதை பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கல்வியில் நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். தொழிலில் பாராட்டுகள், கைத்தட்டலாம் கண்டிப்பாக கொடுத்துருவார். அலுவலகத்தில் நல்ல பேர் கிடைச்சிரும். வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதத்தில் இதெல்லாம் நிச்சயம் சொல்கிற நடக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி என் அலுவலகத்தில் பார்த்தா எனக்கு நல்ல பேர் இல்லைங்க, நான் தான் நிறைய வேலை செய்கிறேன், எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செய்கிறேன், நல்ல பேர் இல்லை. நாலு பேர்த்த வேலை நான் செஞ்சேன், இப்போ என் வேலை என்னால் செய்ய முடியலன்ற நிலைமை. மெயினாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, செஞ்சுட்டு அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஒரு காரியம் செய்யாத முன்ன யோசிங்க. யோசித்து பண்ணினீங்கன்னா நூறு சதவீதம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பார்வை இப்போ பார்த்துட்ருக்கிறாரு. குரு பார்த்தா கோடி புண்ணியம் இல்லைங்களா? ஏன்னா குரு எந்த ராசிக்கு பார்க்குறாரோ அந்த ராசிக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி புண்ணியம், கோடி நன்மை. குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார். ஏன்னா குரு வந்து எல்லாத்தையும் பார்க்க மாட்டார். குரு யார் யார் பார்ப்பார்? அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ அந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருன்னா உங்களுக்கு வந்து ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் இப்போ அஞ்சாம் இடமா உங்கள் கன்னி ராசி தான் பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணும், அஞ்சாம் இடமா பார்க்குறாருன்னா புத்திர செல்வம் இல்லாதவங்களுக்கு இப்போ புத்திர செல்வம் பெருகும். ஏன்னா அஞ்சாம் இடம் நல்லா இருந்தால் தான் புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். அது முதல்ல மைண்ட் மைண்ட் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ அஞ்சாம் இடம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால, ஏன்னா குரு பார்வை டைரெக்டாக உங்களுக்கு அஞ்சாம் இடம். ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம் அண்டு பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வீகத்தில் இருந்த கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இடம் பிரச்சனை இதெல்லாமே ஓரளவுக்கு இப்போ சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அதாவது மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பூமி சார்ந்த பிரச்சனைகள் தேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டுமே கண்டிப்பாக சொல்கிற நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பார்வை ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. நான் முன்னே சொன்னேன், ராகுக்கும் கேதுக்கும் ஒரே பார்வை தான். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்துட்டு எப்படி போகலான்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாதையில் பயணம் பண்ணினீங்கன்னா உங்கள் பயணம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட விடைபெறேங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை, அதாவது நீங்கள் முதல் தடவையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிற நன்றிங்க.